ஒரு சத்துள்ள ரெட் அரிசி உள்ள புட்டு தான் பண்ண போகிறோம். ரெட் அரிசி ஒரு அழாக்கு எடுத்துட்டேன். இதை வந்து வானால வறுக்கிறோம். படபடன்னு பொரியிற சவுண்ட் வந்துன்னு ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக உடச்சின்னு வந்துடுறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சலிக்கணும். சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த ரவையை வந்து நீங்கள் வேறு எதுக்கான யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அரிசி மாவை வந்து அதை எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு எல்லாத்தையும் கொட்டிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசிறி அதை வந்து கையில் இப்படி பிடிச்சி உதிருதுன்னா அது மாதிரி பதத்துக்கு எடுத்து அதை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம இப்போ வேக வைக்க போகிறோம். இப்போ இது கரெக்டான இது வந்திருக்கு. முக்கால் டம்ளர் தண்ணியும் கொட்டணும்னு இல்லை, அது கரெக்டாக நீங்கள் கொட்டினா போதும். அது வந்து நீங்கள் கையில் உதுத்து பார்க்கணும். அந்த சமயத்தில் அது மாதிரி ஒரு வெள்ளை துணியை எடுத்துகிட்டு அதில் பரப்பி வச்சு இதை நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். ஆவியில் இந்த மாதிரி மூட்டை கட்டி வச்சுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விடுங்க. பத்து நிமிஷம் ஆன உடனே அந்த மூட்டையை பிரித்து பாருங்கள். கொஞ்சம் ரப்பர் மாதிரி தான் இருக்கும், வெந்து வந்திருக்கும். சப்போஸ் வேகலை அப்படின்னு தோணித்துனா உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா லைட்டாக தெளித்து திரும்பவும் வந்து அதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடலாம். ரெட் ரைஸ்ன்னு சொல்லும்போது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாக தான் ஆகும். அதுக்கப்புறம் இதை வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு வானால ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை போட்டு முந்திரி பருப்பை வறுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு வா வானால வந்து இந்த வெல்லத்தையும் போட்டு நல்லா கரையை விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். திரும்ப வந்து இப்போ பாகு காய்ச்ச போகிறோம். பாகு காய்ச்சிறப்ப தான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ நல்லா அதை கலந்து விட்டுட்டு ஒரு டபராவில் தண்ணி எடுத்துக்குங்க. இது கொஞ்சம் திக்காக ஆன உடனே இது மாதிரி போட்டு பார்க்கணும். இந்த மாதிரி உருட்டுற பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா அதில் தண்ணியில் போட்டிங்கன்னா டங்குன்னு சவுண்ட் வரும். அந்த பதத்தில் அதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டிருக்கேன். கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளியும் போட்டு அதில் பெரட்டிட்டு தென் இப்போ நம்ம அரிசி மாவு வேக வச்சுருக்கோம்ல, அதையும் இந்த வெள்ளைப்பாகில் போட்டு எடுத்துடலாம். இப்போ பார்க்குறதுக்கு இது திக்காக தான் இருக்கும். இப்போ அந்த சமயத்தில் முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணிவிடுங்க. அதையும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஒன் ஹவர் விட்டுருங்கோ. இப்போ நான் அடுப்பில் வந்து மூட்டி தான் பெரட்டின்னு இருக்கேன். இந்த மாதிரி பெரட்டிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யையும் குத்திட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் உதிர்ந்து உதிர்ந்து வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கெட்டிமனாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். புட்டு சரியாக வரலன்னு தவறாக நினைக்க வேண்டாம், கரெக்டாகவே வரும். இதே மாதிரி பண்ணி பாருங்க. ரெட் ரைஸ் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டு தான் ஆகும். ஆனால் ரெட் ரைஸில் பண்ணுறது வந்து நல்ல ஸ்மெல் ஃப்ளேவரோடு இருக்கும். அண்ட் வந்து நல்ல ஒரு உடம்புக்கு சக்தி உள்ளது ரெட் ரைஸில் பண்ணுறது. நவராத்திரி டைமில் புட்டு பண்ணலாம். வெள்ளிக்கிழமை தான் பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு என்றைக்கு தேவையோ அன்றைக்கி பண்ணிக்கோங்க ரிலாக்ஸாக. மற்ற நவராத்திரி நாட்களில் என்றைக்கு ஒன்றா பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹாப்பி.